அரசு பள்ளியில் ஒருத்தர் பேசுறதுக்கு முதல்ல அனுமதிச்சது யார்? இந்த மாதிரி பேசுபவர்களை கைது செய்யறதால பிரச்சனையை தீர்க்க முடியும்னு எனக்கு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் கைது செய்யறதால அவங்க வலையில, RSS வலையில விழுறீங்களோன்னு எனக்கு தோணுது.
வாக்குவாதத்திலே, அந்த பள்ளியில் நடந்த வாக்குவாதத்திலே சிஇஓட நீங்க பெரிய ஆளா? அந்த திமிர்த்தனம் இருக்குல்ல,
அந்த திமிருத்தனம் தான் சரியான வார்த்தை தான் நீங்கள் சொல்றீங்க. ஏங்க இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ண என்ன இவனை தூக்கில போட போறீங்க? நீங்கள் ஹீரோவாக போகிறாங்க.
பருத்தி வீரன் படத்துல வர மாதிரி போட்டோ எடுக்க சொல்லுமாமா, அப்பதான் பேப்பர்ல வரும்.
எஸ், ஆமாம், ஹீரோவாவாங்க. ஏன்னா அவங்க ஃபோர்ஸஸ், நீங்கள் ஒரு ஐடியாலஜியோட ஃபைட் பண்ணுறீங்க, இதை புரிஞ்சுக்கோங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து கோட்டை விட்டார். பள்ளி கல்வித்துறையில் 3.5 வருஷத்தில் ஏகப்பட்ட குளறுபடி. யார்? அன்பில் மகேஷுக்கு சாதகமாக சூர்யா, பிஜேபி சூர்யா ட்வீட் போடுறார்.
இல்லை, அது அன்பில் மகேஷோட தப்பு இல்லைல்ல.
எந்த இஷ்யூவில் போடுறார்? உங்கள் எதிரி அவ்வளோ சீக்கிரம் உங்களை பாராட்டிட மாட்டோம். சித்தாந்த எதிரி பிஜேபி லீடர்ஸ் அன்பில் மகேஷ்.
இல்லை, அதை டேமேஜ் பண்றதா கூட இருக்கலாம்ல.
நீங்கள் எதுக்கு முட்டு கொடுக்குறீங்க?
நான் முட்டு கொடுக்கல, நான் அந்த ஆங்கிள பார்க்கணுன்றேன்.
பிஜேபி பார்க்காதீங்கன்ற தப்பு பண்றீங்க. RSS ஆன்ஸ்லாட்டை திமுகவால் தாங்க முடியல, திமுக அரசால. இவங்க தேர் செசிடிங் கிரவுண்டு, இவங்க தங்களோட ஸ்பேஸை இழந்து பின்வாங்கி வந்துட்டு இருக்காங்க. நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். பாருங்க, நான் அவர் வந்து அவர் ராஜினாமா பண்ணணும்னா நான் கேட்கல, எனக்கு அந்த கோரிக்கையில் உடன்பாடும் இல்லை. That is personalised. Anbil Mahesh trend ஆகுது, Anbil Mahesh resign, Anbil Mahesh nonsense. Anbil மகேஷோட இதை நிறுத்திக்காதீங்க. It's a systemic failure.
South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம்
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார். மகாவிஷ்ணு என்கிற நபர், அவர் வந்து நிறைய மூட நம்பிக்கைகளை பள்ளிகளில் பேசியிருக்கிறாரு அப்படின்ற விஷயம் வந்து சர்ச்சையாக வெடிச்சிருக்குது. அமைச்சருமே கூட அதுக்கு பதில் சொல்லியிருந்தார். என்னோட இடத்துல வந்து அவர் பேசிட்டு போயிருக்காரு, அவரை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். ஆஸ்திரேலியாவில் இருந்த மகாவிஷ்ணு சென்னை வந்த போதே போலீஸார் வந்து அவரை கைது செய்திருக்கிறாங்க. அநேகமாக அவர் மாற்றுத்திறனாளிகளை இழிவாக பேசியது குறித்து நிறைய புகார்கள் அளிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் அவர் கைது செய்திருக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க அவரோட கைதை?
மாற்றுத்திறனாளிகளை பற்றி சொன்னதுக்காக அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இது வந்து சட்டத்தில் இடம் இருக்குது, பண்ணுறாங்க. பட் லார்ஜர் இஷ்யூ வந்து இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ப்ராப்ளம். இது அவங்க வந்து ஹிந்துத்துவ ஐடியாலஜியை, சயின்டிஃபிக் திங்கிங்க்கு எதிரான சிந்தனைகளை கொண்டு வந்து அரசு பள்ளியில் ஒருத்தர் பேசுறதுக்கு முதல்ல அனுமதிச்சது யார், அவங்க மேலே என்ன நடவடிக்கைன்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த பர்டிகுலர்
இல்லை, அமைச்சர் வந்து 3 நாளில் சொல்கிறோம் அப்படின்லாம் சொன்னார், போட்டிருக்காங்க.
கமிட்டி போட்டிருக்காங்க, அந்த 3 நாளில் ரிப்போர்ட் வரும், பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் அதுக்கு முன்னாடியே தலைமை ஆசிரியர் வந்து பணியிட மாற்றம் செய்திருக்கிறாங்க.
பட் இஷ்யூ இது எல்லாத்தையும் தாண்டி பார்க்கணும் ஃபெலிக்ஸ். அதாவது கடந்த 3.5 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன சொல்லப்போனால், ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 8 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு நிர்வாகம் எப்படி மொள்ள மொள்ள RSS கண்ட்ரோலுக்கு போச்சுன்ற ஆங்கிளில் பார்த்தா தான் இது புரியும்.
இந்த கைதுன்றது வந்து இது பிரச்சனையை தீர்க்குமான்னு எனக்கு தெரியல. மாற்றுத்திறனாளியை இழிவாக பேசுனதுக்காக கைது பண்ணாங்கன்னு இவங்க சொன்னாங்கன்னா அது போய் கோர்ட்டில் எப்படியும் பெயில் வாங்க தான் போகிறார் அவர். இஷ்யூ அது கிடையாது. இப்படிலாம் பேசக்கூடிய நபர்களை வந்து கைது செய்கிறார்கள் அப்படின்னா, அகெயின் மாற்றுத்திறனாளிகளை பற்றி கைது செஞ்சிருந்தா ஓகே, சட்டத்தில் இடம் இருக்குது, பண்ணுறாங்க, ஃபைன். பட் அதை தாண்டி அவர் பேசின விஷயங்களுக்காக, மூட நம்பிக்கைகளை விதைத்ததற்காக அவரை கைது செய்கிறாங்கன்னா அது சட்டத்தில் நிற்குமான்னு எனக்கு தெரியல. அது இல்லாமல் வந்து அது பிரச்சனையை தீர்க்காது. ஏன்னா ஹிந்துத்துவ ஐடியாலஜி வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து பெரிய அளவில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டிலேயே மெல்ல மெல்ல அது காலூன்றி கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்பது. நீங்கள் இந்த தேர்தல் வெற்றியை வச்சு எடை போடாதீங்க. 40 சீட்டு பிஜேபியை தோக்கடிச்சிட்டோன்னு நீங்கள் ஆர்எஸ்எஸ் தோற்று போச்சுன்னு நினைக்காதீங்க. ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜி வந்து தமிழ்நாட்டில் மெல்ல மெல்ல வேரூன்றி கொண்டு தான் இருக்கிறது. அதனால் இன்னைக்கு இந்த மாதிரி பேசுபவர்களை கைது செய்யறதால பிரச்சனையை தீர்க்க முடியும்னு எனக்கு தெரியல. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் கைது செய்யறதால அவங்க வலையில, ஆர்எஸ்எஸ் வலையில விழுறீங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க இதை பெரிய இஷ்யூ
இல்லை ஆக்குறாங்க.
ஆக்குறாங்க. ஆன்மீகத்துக்கு எதிராக பேசினால் கைதா, விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு ஆன்மீகவாதி கைது, இப்படிலாம் ஆர்எஸ்எஸோட அவங்களோட ஃபுட் சோல்ஜர்ஸ் பிஜேபி களத்தில் ஆல்ரெடி இறங்கியிருப்பாங்க.
இல்லை, இப்போ ஒரு அரசு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அவர் சொல்றாரு, நான் எதுவும் பேசலை, வாக்குவாதத்திலே அந்த பள்ளியில் நடந்த வாக்குவாதத்திலே சிஇஓட நீங்க பெரிய ஆளா, ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு எந்த சட்டத்துல இருக்கு அப்படின்லாம் அந்த மாற்றுத்திறனாளி சங்கர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட ரொம்ப திமிரோடலாம் பேசுறாரு. நேற்று இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போதே அவர் ஆஸ்திரேலியால இருந்து ட்வீட் போடுறாரு, நாளைக்கு நான் 1 மணிக்கு வருவேன், அமைச்சரை போய் சந்திப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த திமிர்த்தனம் இருக்குல்ல, நான் என்ன தப்பா பேசிட்டேன்?
இல்லை அந்த திமிருத்தனம் இல்லை அதான் அந்த திமிருத்தனம் தான் சரியான வார்த்தை தான் நீங்கள் சொல்கிறீங்க. பட் அந்த திமிருத்தனத்தை கைது மூலமாக நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வலையில் விழுறீங்கன்னு அர்த்தம். போலீஸ் ஆக்ஷன் மூலமாக ஒரு சித்தாந்த தாக்குதலை முறியடிக்க முடியாது. டெம்பரரியாக அது வந்து யாருடைய ஈகோவையாவது சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு உதவலாம். அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து கோட்டை விட்டார். அவருடைய துறையில் இன்றைக்கி இது நடந்திருக்குது, என் இடத்துலயே வந்து இதை பண்ணிட்டியான்றது ஒரு பர்சனலாக அதை அவர் எடுத்துக்கிட்டார். அப்படி ஒரு மந்திரி பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, நம்முடைய ஆசிரியர்கள், என்னுடைய ஆசிரியர்கள் தான் பேசுறாருல.
சிஇஓ இல்லை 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 அதை யாரும் நியாயப்படுத்தலை. நான் வந்து மகாவிஷ்ணு நியாயப்படுத்தலை, அந்த ஆசிரியர் அவரை இழிவாக பேசணும் நியாயப்படுத்தலை. நீங்கள் நடவடிக்கை சட்டப்படி என்ன எடுக்க முடியுமோ எடுங்க. பட் பிரச்சனை அந்த மகாவிஷ்ணு கூட இல்லை ஃபெலிக்ஸ், அதை புரிஞ்சுக்கோங்க நீங்கள். இது வந்து அந்த சித்தாந்தம் மெல்ல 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 ரெண்டு துறைகளில் தமிழகத்தில் ரொம்ப மோசமாக, 3 துறைகளில் ஊடுருவிக்கு நான் சொல்லுவேன். ஒன்று போலீஸு, இன்னொன்று வந்து கல்வித்துறை, இன்னொன்று ஆன்மீகத்துறை. சேகர் பாபு, அன்பில் மகேஷ், அஃப்கோர்ஸ் போலீஸ் முதலமைச்சர் கண்ட்ரோலில் இருக்குது. அது என்ன 2016 ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு பெரும்பாலான அதிகாரிகள் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஆர்எஸ்எஸோட கொடுங்கரங்கள் வந்து மெல்ல மெல்ல தமிழக அரசு நிர்வாகத்தை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது.
இன்னும் சொல்ல போனா பள்ளிக்கல்வித்துறையில வர்ற பிரச்சனை இது முதல் பிரச்சனை இல்லை.
பள்ளிக்கல்வித்துறையில தான் நிறைய பிரச்சனை ஸ்டாலினுக்கு தொடர்ந்து பிரச்சனை. அதை தான் பார்க்கணும். ஆர்எஸ்எஸ் ஷாக்கா போன வருஷம் நடந்தது, நீ என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்க, இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை.
ஒருத்தரை ஒரு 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 மனிதரை வந்து கல்வித்துறை சிஇஓவாக போட்டீங்க, கடைசியில் ஒரு ஆர்எஸ்எஸ் காரன்னு கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாபஸ் வாங்குறீங்க. அவர் நல்ல வேளை கோர்ட்டுக்கு போகல, போயிருந்தால் கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனையாக இருக்கும். எதுக்கு கொடுத்த எதுக்கு வாபஸ் வாங்கினேன்? அவர் ஆர்எஸ்எஸ் காரன்னு நான் வந்து அப்பாயின்மெண்ட்டை வாபஸ் வாங்குறேன்னு நீ சொல்லவே முடியாது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்படாத ஒரு இயக்கம்.
இல்லை, அது கல்வி தொலைக்காட்சி இல்லையா?
கல்வி தொலைக்காட்சி தான் நான் சொல்கிறேன்.
ஆ ஆ
கொடுத்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாபஸ் வாங்கினாங்க. ஏன் வாபஸ் வாங்கினாங்க? நல்ல வேளையாக அவர் கோர்ட்டுக்கு போல, கவர்மெண்ட் தப்பிச்சுது, அன்பில் மகேஷ் தப்பிச்சார். இல்லாட்டி அன்பிலுக்கு அன்றைக்கே பிரச்சனை வந்திருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ வந்து இந்த கிருஷ்ணகிரி பள்ளியில் வந்து அனுமதி பெறாமல் என்சிசி கேம்ப், அதில் நடந்த செக்ஷுவல் டார்ச்சர்ஸ்.
இப்போ ஒரு மாணவிகள்லாம் சாமி ஆடுறாங்களே,
இப்போ சாமி ஆடுறாங்க. இன்னைக்கு பள்ளி கல்வித்துறையில் 3.5 வருஷத்தில் ஏகப்பட்ட குளறுபடி. அப்போ பெரிய அளவில் வந்து ஆர்எஸ்எஸ் பெனிட்ரேஷன் அங்கே உள்ளே இருக்குது. இதை தான் நம்ம பேசணும். ஏங்க இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ண என்ன இவனை தூக்கில போட போறீங்க நீங்கள்? ஹீரோவாக போகிறாங்க.
பருத்தி வீரன் படத்துல வர மாதிரி போட்டோ எடுக்க சொல்லுமாமா, அப்பதான் பேப்பர்ல வரும்.
எஸ், ஆமாம், ஹீரோவாவாங்க. ஏன்னா அவங்க ஃபோர்ஸஸ், நீங்கள் ஒரு ஐடியாலஜியோட ஃபைட் பண்ணுறீங்க, இதை புரிஞ்சுக்கோங்க. அன்பில் மகேஷ் என் இடத்துக்கே வந்து பண்ணிட்டியா நான் உன்னை விட மாட்டேன்னு சொல்லும்போது, சாரி மகேஷ், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
இல்லை, ஆனா ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை அட்ரஸ் பண்றது அப்படின்றத தாண்டி அரசு என்ன பண்ண முடியும்?
இல்லைங்க, அட்ரஸ் பண்ணுறத கமான் ஃபெலிக்ஸ், நீஜருக்கு ரியாக்ஷன் வாங்க. பதட்டத்தில் ஒரு மந்திரி பேசக்கூடாது. அன்பில் மகேஷ் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் ஒரு யங் மேன், அவர் 3 தலைமுறையாக அரசியலில் இருக்க அவங்க குடும்பம், படித்தவர். அவர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த மகாவிஷ்ணு இஷ்யூவில் வந்து பர்சனலாக அவர் எடுத்துக்கிட்டு என் இடத்துக்கு வந்துட்டியா நான் உன்னை விட்டா நான் பாருறாரு, அபத்தமாக இருக்குது சார். நீங்கள் you are fighting an ideology, not an individual. 100 வருஷமாக இந்தியாவை எப்படி சொல்கிறது நாசம் செய்து கொண்டிருக்கிற ஒரு ஐடியாலஜி. அடுத்த ஆண்டு அவர்களுக்கு 100 ஆண்டு நிறைவு வருது. இன்றைக்கி மத்தியில் ஆட்சியில் 10 வருஷமாக இருக்காங்க. இந்த இடத்துக்கு வரத்துக்கு அவங்களுக்கு 100 வருஷம் ஆயிருக்கு.
இல்ல, அதே பிரஸ் மீட்ல சொல்றாருல, கொள்கை ரீதியா நீங்க எந்த சந்தேகமும் பட வேண்டிய அவசியம் இல்லை, நாங்க புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்தே போராடிக்கிட்டு இருக்கோம், இந்த அரசை நீங்க ஏன் அப்படி சந்தேகப்படுறீங்க?
ஏன்னா உங்கள் நடவடிக்கை அப்படி இருக்குது. உங்கள் புதிய கல்விக் கொள்கையில் நீங்கள் போட்ட ஸ்டேட் எஜுகேஷன் கமிட்டியில் மெம்பராக இருந்த ஜவஹர் நேசன், பேராசிரியர் ஜவஹர் நேசன் வெளியில் ஏன் வந்தார்? அவர் ஏன் வெளியில் வந்தார்? அப்புறம் பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸில் நாங்கள் கையெழுத்து போடுறோன்னு மார்ச் மாதம் அன்றைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா ஏன் கடிதம் எழுதினார்? அந்த கடிதத்தை வந்து அன்பில் மகேஷ் எழுதியிருக்கணும் அல்லது முதலமைச்சர் எழுதியிருக்கணும். Because new education பாலிசின்றது basically a political issue, it's not a educational issue. Political leadership deal பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை பியூரோக்ராட்டை வச்சு நீங்கள் ஏன் டீல் பண்ணுறீங்க? முதல்ல இந்த சந்தேகம் வேணான்றார் அன்பில். சந்தேகம் வந்திருக்குன்றது உண்மை. சந்தேகத்தை வலுப்படுத்துறதுக்கு தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது. ஏன் பிரின்ஸ் கஜேந்திர பாபு மாதிரி இருக்கவங்க கல்வியாளர்களை இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க? நிரம்ப குளறுபடிகள் நடக்குதுன்னு தானே சொல்கிறாங்க. கல்வியில் நிறைய குளறுபடிகள் நடக்குது. பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை வேற ரூபத்தில் இவங்க மாதிரி பள்ளிகள்னு கொண்டு வந்துட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு யாருடைய குரல்களை எல்லாம் நீங்கள் உங்களுடைய வாய்ஸாக எடுத்து இன்னைக்கு வந்து மக்கள் மன்றத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு உங்களுக்கு எதிராக திரும்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருக்கும் பர்சனல் மோட்டிவ் கிடையாது. ஜவஹர் நேசன்லாம் வந்து ஒரு பெரிய கல்வியாளர். ஏன் வந்து அந்த கல்விக்குழுலேருந்து அவர் வெளியில் வந்தார்? நீங்கள் NEPயை வேற ரூபத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னு அவர் சொல்கிறாரு. இது வேற எவனோ சொல்கிறான்னா அவனுக்கு உள்நோக்கம் கற்பிக்கலாம். உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கல்வியாளர் சொல்லுகிறார்.
இப்ப இதுக்கும் இந்த மகாவிஷ்ணுக்கும் சம்பந்தம் இருக்கா? இல்ல இதை அதை மட்டும் பார்க்க
இல்லை, இப்போ நீங்கள் கேட்டதால நான் சொல்கிறேன், அவர் பேசின முன்ஜன்மம் பின்ஜன்மம் பாவம் புண்ணியம் இதுக்காகெல்லாம் கைது பண்ணுறதுனா அபத்தம். அதுக்கெல்லாம் சட்டத்தில் இடம் இருக்கான்னு எனக்கு தெரியல. இன்னொன்று, இந்த மாதிரியான கேரக்டர்ஸை, ஸோ நொட்டோரியஸ் கேரக்டர்னு தெரியுது, ஷேடி கேரக்டர்னு வாங்க, ரொம்ப டீசெண்டாக சொல்கிறதுனா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நீங்கள் முதல் தப்பு ஸ்கூல்ஸில் கொண்டு வந்தது சரி, எப்படியோ தப்பு நடந்து வந்துட்டான் உள்ள. இப்போ அவங்கள டீல் பண்ணுறது போலீஸ் ஆக்ஷன்லாம் நீங்கள் போனீங்கன்னா அவன் வளருவான். தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் RSS வலையில் விழுறீங்க. அன்னைக்கு இது நடந்த உடனே அந்த வெஸ்ட் மாம்பலம் BJP councillors ஒரு லேடி, அந்த அம்மா போய் அங்கே நிற்கிறாங்க,
அசோக் நகர் ஸ்கூலுக்கே போயிட்டாங்க.
ஸ்கூலுக்கே போய் அந்த அம்மா நிற்கிறாங்க. பிஜேபி ஈகோ சிஸ்டம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு நமக்கு தெரியும். அன்பில் மகேஷுக்கு ஆதரவாக பிஜேபி தலைவர் சூர்யா ட்வீட் போடுறாரு. கலைஞர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசுன்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இதுதான் திராவிட மாடல். யாரு? அன்பில் மகேஷுக்கு சாதகமாக சூர்யா, பிஜேபி சூர்யா ட்வீட் போடுறாரு.
இல்ல, அது அன்பில் மகேஷோட தப்பு இல்லைல்ல சார். இன்னொருத்தர் கட்சியில இருக்கிறவரு ஒரு சூழ்ச்சியா ஒரு ட்வீட் போடுறாருன்னா அது அன்பில் மகேஷோட தவறாது.
எந்த இஷ்யூல போடுறாரு? உங்க எதிரி அவ்வளோ சீக்கிரம் உங்களை பாராட்டிட மாட்டான். சித்தாந்த எதிரி பிஜேபி லீடர்ஸ் அன்பில்
இல்ல அதை டேமேஜ் பண்றதா கூட இருக்கலாம்ல.
நீங்க எதுக்கு முட்டு கொடுக்குறீங்க?
நான் முட்டு கொடுக்கல, நான் அந்த ஆங்கிள பார்க்கணுன்றேன்.
பிஜேபி பார்க்காதீங்கன்ற தப்பு பண்றீங்க. எந்த இஷ்யூன்றான்? பிஜேபி லீடர்ஸ் அன்பில் மகேஷுக்கு மகாவிஷ்ணு இஷ்யூல ட்வீட் பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா இது மிகச்சிறந்த பாராட்டு. இதை விட சர்டிஃபிகேட்டு திராவிட மாடல் அரசுக்கு எதுவும் கிடையாது. ராட்டன் ப்ராப்ளம் ரொம்ப மோசமாக இருக்குது கல்வித்துறையில். நீங்களே சொன்னீங்க அழகா, இது முதல் சர்ச்சை இல்லைன்னு. Almost every week or every once in every 2 weeks ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த கல்வித்துறையில் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன நடக்குது? சம்மந்தப்பட்ட அமைச்சர் தான் பதில் சொல்லணும். பாருங்க, நான் அவர் வந்து அவர் ராஜினாமா பண்ணணும்னா நான் கேட்கல, எனக்கு அந்த கோரிக்கையில் உடன்பாடும் இல்லை. That is personalised. Anbil இல்லைன்னா நாளைக்கு XYZ வந்து பண்ண போகிறாரு. அதை ஓல் சிஸ்டம் ராட்டன் ஆயிருக்கு. அன்பில் மகேஷ் ட்ரெண்ட் ஆகுது, Anbil Mahesh resign, Anbil Mahesh nonsense. Anbil மகேஷோட இதை நிறுத்திக்காதீங்க. It's a systemic failure.
இந்த முருகன் மாநாட்டுக்கு சேகர் பாபு தான் காரணன்றது எவ்வளோ அபத்தமோ அந்த மாதிரி இந்த ஹோல் இன்சிடென்ட்டுக்கு அன்பில் மகேஷ் தான் காரணன்றதும். ஆர்எஸ்எஸோட ஆன்ஸ்லாட்டை திமுகவால் தாங்க முடியல, திமுக அரசால். இவங்க தேர் செசிடிங் கிரவுண்டு, இவங்க தங்களோட ஸ்பேஸை இழந்து பின்வாங்கி வந்துகிட்டு இருக்காங்க. நான் அப்படி தான் இதை பார்க்குறேன். ஆர்எஸ்எஸோட கொடுங்கரங்களிலிருந்து தப்ப முடியாமல் திமுக அரசு மெல்ல மெல்ல வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். It's a whole issue, it's a big issue. இண்டிவிஜுவலாக ஒரு மகேஷையோ அன்பில் மகேஷையோ சேகர் பாபுவையோ குறை சொல்கிறது I think it's wrong. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை.
இல்லை, இப்போ ஒரு ரகசியமா இது நடந்திருக்கு, இது ஒரு அம்பலத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா நீங்க சொல்ற பார்வை கூட சரியா எடுத்துக்கலாம். இது வந்து அந்த மகாவிஷ்ணுன்னு சொல்ற அவர் பேஜ்ல போடுறாரு, வெளிப்படையா ஸ்கூல்ல நடக்குது,
இதை ஏன் தனியாக பார்க்குறீங்க? ஐசோலேட்டடாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது உண்மை. டோட்டலாக பாருங்கள், டே ஒன்லேருந்து என்ன நடக்குது?
வெளியே நம்ம இதை சொல்லக்கூடாது, நம்ம மறைமுகமா ஒரு செயல் திட்டத்தை செய்யலாம் அப்படின்ற ஒரு
இல்லை, டே ஒன்லேருந்து என்ன நடக்குது? இதை தனியாக பார்க்காதீங்க. ஷாக்கா நடந்ததுலேருந்து, நம்ம உள்ளுக்குள்ளே கயிறு கட்டிட்டு போகிறது பிரச்சனையிலேருந்து, ஆர்எஸ்எஸ் மாநாடுகளை உள்ளே நடத்துறது, மோகன் பகவத் வந்தால் ரோடை க்ளீன் பண்ணி கொடுக்கறது, கேம்ப்ஸ் நடத்துறது, உள்ள விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுன்னு டிஎன்பிசிபிலேருந்து சர்டிஃபிகேட் போதும். இது வரைக்கும் போகாது, தப்பாக போயிடுச்சு. எப்படா போவோம்? இது வரைக்கும் போகாமல் தவறுதலாக எப்படி போவோம்? பாதுகாப்பாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டு
ஆர்எஸ்எஸ் ரேலிக்கு எவ்வளோ போராட்டம் சார். அவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க, தேதி தள்ளி போச்சு.
இல்லை, ரேலியை பற்றி நான் சொல்லலை, நம்ம ஸ்கூலில் நடக்கிறத சொல்கிறேன்.
ஸ்கூல்ல நடந்தது சொல்றீங்க.
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து மாணவர்கள் பாதுகாப்பாக கொண்டாடுறது சர்டிஃபிகேட்டு சர்டிகுலர் எப்படி ஸ்கூலுக்கு போவோம்? இது வரைக்கும் ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி பீரியடில் போயிருக்கிறாங்க. என்ன நடக்குது?
கலெக்டர்ஸ் அனுப்புனாங்கன்னு அமைச்சர் சொல்றாரு.
அது எப்படி அனுப்புவான் கலெக்டர்? அது எப்படி அனுப்புவான்? இவ்வளோ வருஷம் அனுப்பாம இப்போ எப்படி அனுப்பணும்? இவ்வளோ வருஷம் அனுப்பாம இப்போ எப்படி அனுப்புனா? மகாவிஷ்ணு இன்சிடென்ட்டை ஐசோலேட்டடாக பார்க்காதீங்க. ஓவராலாக பள்ளி கல்வித்துறையில் மிகப்பெரிய பெனிட்ரேஷன் நடந்திருக்குது.
அப்ப அமைச்சர் சொல்றாருல, பல முறை நாங்க வந்து வலியுறுத்திட்டோம், வலியுறுத்திட்டே இருக்கிறோம், ஆனாலும் ஒரு சில தவறுகள் நடக்க தான் செய்யுது.
அதைத்தான் நான் சிஸ்டமிக் ப்ராப்ளம்ன்றேன். அதனால தான் அன்பில் மகேஷ் ராஜினாமா கோரிக்கையில் எனக்கு உடன்பாடு இல்லைன்றேன். அன்பில் மகேஷை பலிகடா வாக்காதீங்க, சேகர் பாபுவை சிலுவையில் அறையாதீங்க. இவங்க ரெண்டு பேர் தான் உங்களுக்கு பிரச்சனையா? அதனால தான் நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் வந்து ஓவராலாக தான் பார்க்குறேன். எனக்கு தனிநபர்களை பற்றி கவலை கிடையாது. ஓவராலாக பார்க்கும்போது ஆர்எஸ்எஸோட ஆன்ஸ்லாட்டை, ஆர்எஸ்எஸோட கொடும் தாக்குதலை, பெரும் தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் திமுக அரசு பின்வாங்கி கொண்டிருக்கிறது. அவங்களால முடியல, ப்ரெஷர் அவ்வளோ இருக்குது, வருது.
இப்ப மகாவிஷ்ணுவும் ஆர்எஸ்எஸ் தான்.
இது பை அண்ட் லார்ஜ் is overall அஜெண்டாங்க. அங்கே ஏன் போய் பிஜேபிக்காரன் நிற்கிறான், கவுன்சிலர் முதற்கொண்டு நிற்கிறாங்க. அன்பில் இதெல்லாம் இவங்கெல்லாம் சோஷியல் மீடியாலே கொடுத்துன்னு நடத்துகிறவங்க, உங்களுக்கு தெரியும். அந்த அன்பில் மகேஷ் ரெசிக்னேஷன் பண்ணணும் ட்ரெண்ட் வரும்போது பிஜேபி சூர்யா ஏன் வந்து அவருக்கு ஆதரவாக ட்வீட் போடுறாரு? ஏதோ நனையுதுன்னு ஏதோ ஒன்று அழுதுதான்.
இல்ல இப்ப
இல்லை, இது வந்து அன்பில டிஸ்டர்ப் பண்றது கூட இருக்கலாம், நான் அதை மறுக்கல. அதுதான் அவங்க நோக்கம் இல்லைங்க.
இல்ல இப்ப ஹெச் ராஜாவோ அர்ஜுன் சம்பத்தோ அன்பில் மகேஷை தான் கைது பண்ணணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அதுதாங்க இது நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனை அன்பில் மகேஷ் இல்லைங்க. அவர் அன்பில் சொல்றாருல, நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணுறோம், எப்படியோ மீறி நடந்துருதுன்னு. அதுதான் பிரச்சனை. 2016க்கு பிறகு வந்த ஆபத்து, வந்து சூழ்ந்திருக்கிற ஆபத்து. ஜெயலலிதா மரணத்துக்கு அடுத்த ஒரு வாரத்திலே டாப் ஆஃபீஸர்ஸ்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு போலீஸில் சொன்னவரே ஒரு ஆஃபீஸர். அது கலைஞர் எடப்பாடி பீரியடில் வளர்ந்தது, ஸ்டாலின் பீரியடில் ஆழமாக வேரூன்றிடுச்சு. போலீஸில், கல்வித்துறையில், அறநிலையத்துறையில். அதனால் இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பொலிட்டிக்கலி பிஜேபியை 40 சீட் தோக்கடிச்சிட்டோம், மண்ணக்கவ வச்சிட்டோம்னு நீங்கள் வந்து மார்த்தட்டிக்காதீங்க. கல்ச்சுரலி கிரவுண்ட் லெவலில் வந்து ஆர்எஸ்எஸோட தாக்குதல், இந்துத்துவ ஐடியாலஜியோட தாக்குதல் பெரிய அளவில் உள்ள ஊடுருவிக்கிட்டு இருக்குது. திமுக அரசு அந்த தாக்குதலை சமாளிக்க முடியாமல் வீழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது தான் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தின்றது என்னுடைய புரிதல்.
RSS தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் திமுக விழுந்து கொண்டிருக்கிறது.
வீழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்எஸோட ஆன்ஸ்லாட்டை இவங்களால தாங்க முடியல. எனக்கு ஒரு விதத்தில் இவங்களை பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது. இவங்க ஆட்சியை காப்பாற்றிக்கிறதுக்கு இன்னும் 1.5 வருஷம் கவர்மெண்ட் இருக்குது. இப்போ இருக்கிறத வச்சு பார்க்கும்போது 26லேயும் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் நான் நம்புகிறேன். அன்லஸ் சம்திங் பிக் ஹேப்பன்ஸ் அதுக்கு வாய்ப்பு குறைவு. 4 முனை போட்டி, 5 முனை போட்டி, 4 முனை போட்டி வந்தால் கூட கண்டிப்பாக டிஎம்கேக்கு தான் வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம். விஜய் வந்தால் கூட வந்து அவர் ஓட்டை உடைப்பாரே ஒழிய திமுகவை அவரால் வீழ்த்த முடியாது. திமுக 26ல் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ அடுத்த 3 வருஷம் பிஜேபி, இன்னும் 5 இயர்ஸ் பிஜேபிக்கு இருக்குது. அந்த 5 இயர்ஸ் பிஜேபியை நீங்கள் சமாளிக்கணும்னா நீங்கள் பிஜேபியை எதிர்க்கலாம், ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்க்க முடியாது. ஆர்எஸ்எஸோட கோர் அஜெண்டாவோட நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா தான் கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியுன்ற லெவலுக்கு சுச்சுவேஷன் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தங்கள் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கும், ரெண்டாவது அவங்களால முடியவும் இல்லை. இது வந்து ஒரு அதாவது எப்படி சொல்கிறதுனா ஒரு விஷமாக பரவிட்டு இருக்குது. ஸோ ஆர்எஸ்எஸோட ஆன்ஸ்லாட்டை தாங்க முடியாமல் தான் இதெல்லாம் நடக்குது. ஆர்எஸ்எஸோட கொடும் தாக்குதலிலிருந்து கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு சில காம்ப்ரமைஸ் தேவை. அது கோர் இஷ்யூஸ்லான காம்ப்ரமைஸாக இருந்தால் கூட பரவாயில்லன்ற முடிவுக்கு திமுக வந்து விட்டதோ என்று தான் நான் அஞ்சுகிறேன். இவங்களால ஆர்எஸ்எஸ் ப்ரெஷரை தாங்க முடியல.
இல்ல அப்ப வர்றதுக்கு என்ன காரணம்? திமுக ஏன் அஞ்சணும்? இப்ப நீங்க சொல்றீங்க இப்ப 40 சீட்டு
பிஜேபியை நான் குட் புக்ஸ்ல வைக்கணும்னா பிஜேபியோட நான் எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் போகிறது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. நடக்காதுன்னு நான் சொல்லலை. 26க்கு பிறகு 22 எம்பியை வச்சுட்டாங்க, வேற மாதிரி கால்குலேஷன் நாயுடுவோ நிதிஷோ கவுத்தாங்கன்னா கூட போகலாம், நான் இல்லைன்னு மறுக்கல. பட் அது ரிமோட்டு தான். 5 வருஷம் கவர்மெண்ட்டை, இன்னும் 1.75 வருஷம் இருக்குது. நான் இன்னும் 3 வருஷத்தையும் சேர்த்து சொல்கிறேன். 5 இயர்ஸ் மோடி கவர்மெண்ட் அங்கே இருக்கும்போது இவர்களுக்கு அடுத்த 5 இயர்ஸையும் சேர்த்து தான் இவங்க யோசிக்கிறாங்க. இவங்க நம்புறாங்க 24ல் நம்ம 26ல் வந்துடலாம்.
இல்ல கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்கன்னு சொல்றீங்களா?
டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து டிஸ்மிஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. அது பழைய சிஸ்டமுங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் 1000 விதத்தில் கூட சொல்லுங்க, நீங்கள் ஃபண்ட்ஸே கிடையாதுங்க.
இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கஜானா வந்து கடுமையான நெருக்கடியில் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதிஷுக்கும் நாயுடுக்கும் எப்படி வந்து இப்போ இந்த தடவை இந்த ஃபண்ட்ஸ் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் வாங்கியிருக்காரு மோடி, அதுதான் தமிழ்நாட்டுக்கும். அடுத்த 1.5 1.75 வருஷத்தை ஓட்டுறதுக்கு மோடி கவர்மெண்ட்டோட ஒத்துழைப்பு ஸ்டாலினுக்கு கண்டிப்பாக தேவை. நிதி ஆதாரங்கள் தேவை, ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் தேவை. எதையுமே பண்ண முடியலங்க, சுத்தமாக ஃபண்ட்ஸ் கிடையாதுங்க. அவங்க வெளியில் சொல்ல மாட்டேன்றாங்க, எப்படியோ உருட்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க.
முதலமைச்சரே சொல்றாரு, இது வரைக்கும் எப்படி பண்ணோமா அப்படியே பண்ணணும்னாரு.
அவரே சொல்றாருல, அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன
அப்போ வந்து ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு வந்து பம்பர் டு பம்பர் தான் இந்த கவர்மெண்ட் ஓடிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து நீ டைரெக்டாக பிஜேபியோட போய் போக முடியாது. அப்போ பிஜேபியை கூல் டவுன் பண்ணணும்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீ ஆர்எஸ்எஸோட காம்ப்ரமைஸ் பண்ணாதான் பிஜேபியை கூல் டவுன் பண்ண முடியும். புதிய கல்விக் கொள்கையை வந்து இவங்க கிட்டத்தட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, பண்ணிட்டு இருக்காங்க வேற பேர்லன்னு உங்கள் கமிட்டியில் நீங்கள் போட்டவர் வெளியில் வந்து சொல்கிறார். பிரின்ஸ் கஜேந்திர பாமதியான கல்வியாளர்கள் சொல்கிறாங்க, பிஎம் ஸ்ரீ பள்ளிக்காக நீங்கள் இவ்வளோ வாய்க்கிழியாக பேசுகிறீங்க, காது வரைக்கும் வாய் கிழியுது உங்களுக்கு, ஆனால் நீங்கள் ஏற்கனவே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்கன்னு கல்வியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போ அவங்க அஜெண்டாவை நீங்கள் புழக்கடை வழியாக நீங்கள் உள்ள அலோவ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் நான் பார்ப்பது நிச்சயமாக இதை இவனை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறதுன்றலாம் அது சொல்யூஷன் கிடையாதுங்க. அரெஸ்ட் பண்ணால் அவன் வெளில வரப்போகிறான், அரெஸ்ட் தப்பு ரைட்டுன்னு 4 பேர் பேச போகிறான், இஷ்யூ அது இல்லை ஃபிலிக்ஸ். ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை திமுக கவர்மெண்ட்டால் இன்றைக்கி வந்து எதிர்கொள்ள முடியவில்லை. இவர்கள் துவண்டு கொண்டிருக்கிறார்கள், விரும்பியோ விரும்பாமலோ துவண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் இதை பார்க்கிறேன்.
எதிர்கொள்வதற்கான சூழல் எங்க இருக்கு? யார் பதில் சொல்லணும்? யார் எதிர்கொள்ளணும்? என்ன தீர்வு?
ஃபிலிக்ஸ், இது ரொம்ப கடினமான கேள்வி ஃபிலிக்ஸ். பதவியில் இல்லாதப்ப பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்த்த மாதிரி பதவியில் இருக்கும்போது திமுகவால் எதிர்க்க முடியாது. நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்களுக்கு இருக்குது. They have to find a way.
இல்லை, ஆனா இப்படி பேசிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல தான் பிஜேபி நோக்கி நகர்றாங்களோ, ஆர்எஸ்எஸ் நோக்கி நகரா இல்ல கூட்டணியை பத்தி பேசல நான்.
இல்லைங்க, இந்த பிஜேபியை நோக்கி நகரும்
அதாவது மறைமுகமா வேற வழி இல்லாம சில அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குதோ அப்படின்னு பேசிட்டு இருக்க காலகட்டத்துல ராகுல் காந்தி வந்து ஒரு ட்வீட் போடுறாரு, நீங்களும் நானும் இப்போ சைக்கிள் ஓட்ட போறோம் அப்படின்னு. அப்ப அந்த ட்வீட்ல நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு?
இல்லை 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 இல்லை, இவங்க அலையன்ஸ் உடையும்னு யாரும் நம்ம சொல்லல. 26லேயும் Congress BJP ADMK Congress DMK alliance continue தான் நானும் சொல்கிறேன்.
இப்ப ராகுல்
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கூட்டணி கட்சிகளில் பலர் வந்து பிஜேபியோட சாஃப்ட் கார்னரில் இருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்க தெரிஞ்சு தான் அலோவ் பண்ணுறாங்க. நீங்கள் எலக்ட்ரல் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும். பெருசாக நீ ஒன்றும் பிஜேபி எதிர்த்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் எதிர்த்துட்டு களத்தில் வந்து போராடணும்னு அவசியம் கிடையாதுன்றது அவனுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா Congress is now down and under. டிஎம்கேவோட மெர்சியில் தான் காங்கிரஸ் இருக்குது. திமுக வேணும் காங்கிரஸுக்கு. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க இதை வச்செல்லாம் கட் பண்ண மாட்டாங்க. கட் பண்ணுற அளவுக்கு இவங்க தப்பும் பண்ணலை. நான் அதை தான் சொல்கிறேன். நான் இவங்க பிஜேபியோட போயிட்டாங்க, ஆர்எஸ்எஸோட அப்படி சொல்லலை நான். என்ன புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. There are அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டாக பாலிடிக்ஸை பார்க்காதீங்க. There are many grey areas. சில கன்செஷன்ஸ், கடுமையான நிர்பந்தம் இருக்குது.
திமுகவுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கு.
சில கன்செஷன்ஸை இவங்க ஆர்எஸ்எஸ் கொடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா இவங்க ரூல் பண்ண முடியாது. அதுதான் ப்ராப்ளமே. That's a catch.
புரியுதுங்களா? நீங்கள் சில கன்செஷன்ஸை இவங்களுக்கு கொடுத்தாதான் பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு ஸ்பேஸ் இங்கே ஓப்பன் அவுட் பண்ணுன்னு கேட்குறான் அவன். அந்த ஸ்பேஸை நீங்கள் கொடுத்தாதான் உன்னால் இங்கே உன்னோட கவர்மெண்ட்டை வந்து பிரச்சனை இல்லாமல் ஓட்ட முடியும். சரி, நாளைக்கு டிஸ்மிஸ் பண்ணுவான் அப்படின்னா கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணான், அவன் மிரட்டுறான், இவன் கொடுக்குறான், அப்படி பேசுறியா நீ? டிஸ்மிஸ் பண்ண முடியுமா? உனக்கு என்ன தெரியும்? அப்படி முட்டாள்தனமாக பேசுவாங்க. புரிஞ்சுக்கோங்க நல்லா. கவர்மெண்ட்டெல்லாம் எவனும் டிஸ்மிஸ் பண்ண மாட்டான். பொம்மை ஜட்ஜ்மெண்ட் பிறகு டிஸ்மிஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை வந்து கையறு நிலையில வச்சு உன்னை முடக்குனாலே போதும். மம்தா பானர்ஜியை முடக்குனால தன்கர் இதே வைஸ் பிரசிடென்ட்டை வச்சு எங்கே வந்து நின்னுது? வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் அந்த மாதிரி பல்ட்டி அடிச்சு போனாங்கல்ல. யூபிஏ கேண்டிடேட்டுக்கு எதிராக அவங்க வந்து நான் இது என் கேண்டிடேட் இல்லைன்ட்டு போனாங்கல்ல, கொஞ்சம் தானே அப்போ ஹீட்டு குறைஞ்சுது அவங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு. So there are many grey areas. நேரடியாக பிஜேபியோட திமுக என்னைக்கும் போவாது. பட் போவாதுன்னா 26 வரைக்கும் கண்டிப்பாக போவாது. அதுக்கு மேற்கொண்டு அவங்க 22 எம்பிஸை வச்சுக்கிட்டு அவங்க வந்து மந்திரி சபையிலெல்லாம் போக மாட்டாங்கன்னா எவனும் வந்து பத்திரம்லாம் எழுதி கொடுக்க முடியாது. அதுக்கு வாய்ப்பு குறைவு, போக மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. As far as political agenda is concerned, பிஜேபியை விட ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவுக்கு ஒரு கன்செஷனை, ஒரு ஸ்பேஸை திமுக கண்டிப்பாக கொடுக்கும். ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு இருக்குன்றது தான் என்னோட பாயிண்ட்.
நன்றி சார், நன்றி.
வணக்கம். வணக்கம்.